ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீரமுனின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. எங்கள் அங்கிள் தான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முனீஸ்வர சாமி இருக்கார் இல்லையா, அவரை மாதிரியே வந்து இவரும் காவல் தெய்வமா. இவர் பேர் வந்து வீரமுனின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் ஆக்சுவலி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் இங்கே போனோம், போய் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே போய் பார்த்ததுனால ரொம்ப அழகாக இருந்தார் அந்த சாமி. அந்த டைமில் வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக ட்ரம்ஸ்லாம் வச்சு வாசித்து எல்லாம் செஞ்சாங்க. என் புள்ள அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா நின்று அழகாக அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு ட்ரம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி வாப்பா சாமி போய் பார்க்கலான்னே ஓகே வரேன்னு வந்தார். இவர் தான் வீரமுனியா, நல்லா இருக்காருல்ல. நான் இதை ஃபஸ்ட் டைம் இவரை பார்க்குறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவேற்காடு சைட் போய் பாருங்கள். அடுத்து நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவாலங்காடுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்லேருந்து வந்துட்டுருக்கேன். எனக்கு மேரேஜ் ஆனது, குழந்தைங்க பிறந்தது எல்லாமே வந்து இந்த அம்மாவை வந்து பார்த்து இந்த அம்மா கிட்ட வேண்டுதல் வச்சதுனால தான் எனக்கு லைஃப்பில் எல்லாமே ஒன்று ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் எங்கள் அம்மாவோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காளி அம்மா, துர்கா அம்மா தான். அவங்க கிட்ட வந்து வேண்டி எது இது பண்ணாலும் எங்கள் அம்மாவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். எனக்கு ரெண்டாவது பொண்ணு பாப்பா பிறந்தாக்கா அம்மா கிட்ட கூட்டிகிட்டு வந்து பாப்பாவையும் அப்புறம் என் ஒசரத்துக்கு வந்து விளக்கு வாங்கி வைக்கிறதாகவும் குழந்தைங்க பேர் போட்டு வச்சு உன் சன்னிதானத்தில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதா சொல்லி எங்கள் அம்மா வேண்டியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பாப்பாவை கூட்டிகிட்டு போய் காளியம்மா கிட்ட காமிச்சாங்க. காமிச்ச உடனே என் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி என் பையனும் வந்து 5 மாதத்துலேயே வந்து காளியம்மாவை பார்த்து பேசினாரு. இந்த அம்மா கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து 3 மாதத்துலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணா தங்கச்சி துர்கா லட்சுமின்னு தான் இந்த விளக்குலேயே போட்டிருக்கோம். ஸோ குழந்தைங்க பேர் போட்டு அம்மா சன்னிதானத்தில் எடுத்துகிட்டு போய் பக்கத்துலேயே எரியணும் அப்படின்றதுக்காக பக்கத்துலேயே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. எங்கள் அப்பாவும் அங்கிளும் தான் வந்து இதை அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் அம்மா பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சு எல்லாமே வந்து இது பண்ணது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவில் ரொம்ப சின்ன கோவில் தான். அம்மா பேர் வந்து காட்டுக்காளியம்மன், நாட்டிய காளியம்மன்லாம் சொல்லுவாங்க. இங்கே நம்ம எது வேண்டினாலும் அது அப்படியே நடக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இதுதான் வந்து உருவான இடம் இதுதான். அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் ஐயா பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு தவம் புரிஞ்சு சிவன் ஐயா கிட்ட வரம் வாங்கி எப்படியோ வந்து அவங்க வந்து நாட்டியம் ஆடிக்கிட்டே வந்து அவங்க வந்து சிவன் ஐயாவை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அதை பற்றின வரலாறுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிவன் கோவிலே வந்து சிலை வடிவிலேயே நமக்கு கதை மாதிரி அதில் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம அந்த கதையை பற்றி இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் அங்கிளும் சேர்ந்து விளக்கெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு அந்த இடத்த விட்டு போகவே மனசே வரல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் தான். இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சும்மா ஒரு இதுவாக வந்து நார்மலாக சுற்றி பார்த்துடலாம். இங்கே தான் வந்து அம்மா வந்து தவம் புரிஞ்சு இது பண்ணது. அப்புறம் அம்மா உருவான இடமும் அதுதான். மரத்து வழியாக வந்து இது உருவானதாக சொல்லி ஒரு சின்னதாக ஒரு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து மரம் வெட்ட ஒருத்தர் வந்தார். அவர் வந்து வெட்டுறப்போ அந்த கோடாரியில் ரத்தம் வந்துருச்சு. என்னன்னு பார்த்தாக்கா அம்மா உள்ளே இருந்தாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இந்த அம்மா கதையும் வந்து, ஏன்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த அம்மா கோவில் காட்டுக்கோயில் காளி கோவிலுக்கு போனது இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ நாட்டியக்காளி கோவிலுக்கு தான் வந்து நான் ஸ்கூல் டைம்லேருந்து வந்துட்டு இருந்தேன். என் குழந்த பிறந்து தான் நான் வந்து ரெண்டாவது குழந்தைய கூட்டிக்கிட்டு தான் இந்த அம்மா கோவில் சன்னிதானத்தை தொடணும்னு இருக்குது. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே போனது. இந்த அம்மா தான் இங்கே தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ நீங்களும் திருவாலங்காடு வந்தீங்கன்னாக்கா அந்த காட்டுக்காளி கோவிலும் நாட்டியக்காளியும் வட்டார ஈஸ்வரரை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு போங்க. ஏன்னா இப்போ எல்லாம் சம்மர் டைம் தான், லீவில் தான் இருப்பீங்க எல்லாரும். ஸோ இந்த பக்கம் திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனாலே போதும், ஆட்டோக்காரங்க அழகாக எடுத்துகிட்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இப்போ நம்ம அடுத்தது அங்கே தான் போக போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட்டியக்காளி அம்மா கோவிலாண்ட இருக்கோம். இங்கே வந்து குளத்தை மூடி இருந்தாங்க, அதனால உங்களுக்கு என்னால் காட்ட முடியல. ஸோ உள்ளே வந்து ஃபோன்லாம் அலோடு கிடையாது. அதே மாதிரி வட்டாரேஸ்வரர் கோவில்லையும் ஃபோன் அலோடு கிடையாது. சித்ரா பௌர்ணமிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஹோமம் வளர்த்து பூஜை போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பூஜை முடிகிற வரையுமே அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ அபிஷேகம் நடக்கிறச்சே நம்ம வந்து கண்குளிர அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம சிவன் ஐயா கோயிலுக்குள்ளே வந்து வந்துட்டோம். வட்டார ஈஸ்வரர் கோவில் இதுதான். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 மணி ஆனால் போதும், எவ்ரிடே வந்து ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது. எவ்ரிடே வந்து அன்னதானம் வந்து போட்டுருவாங்க. டோக்கன் கொடுத்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முன்னாடி அம்மாவும் அப்பாவும் போயிட்டுருக்காங்க. அப்பா வந்து என் பொண்ணை தூக்கி அணைச்சா மாதிரி வச்சு போயிட்டுருக்காரு. ஸோ இந்த கொடிமரம் தாண்டி அது தெரியுதுங்க இல்லையா கோபுர வாசலை, அங்கே போயிட்டாலே வந்து ஃபோனை எடுத்து வச்சிடணும். ஸோ திருவள்ளங்காடுக்கு நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா இங்கே வந்து போங்க, உங்களுக்கே வந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸோ எல்லாரும் இப்போ ஸ்கூல் லீவில் தான் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறம் அப்பாவை தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் தெரியாமல் ஃபஸ்ட்டு அப்பாவை பார்த்துருவாங்க, அப்புறமா தான் வந்து அம்மாவை போய் பார்ப்பாங்க. பட் ஆனால் அப்படி செய்யக்கூடாது. முதல்ல வந்து காளி அம்மாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் வட்டார ஈஸ்வரரான இவரை போய் பார்க்கணும். அப்பா, அம்மா, அங்கிள், ஆண்டி எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. நம்மளும் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அங்கிளோட காரில் ஜாலியாக வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ வீட்டுக்கு போனதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வந்து பாட்டி கோடிச்சிட்டு இருந்த முனீஸ்வர சாமியை வந்து லாஸ்ட் டைம் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்க வந்து அன்னைக்கு ஈவினிங்கே என்ன பண்ணாங்கனாக்கா சாமியை வந்து அவருக்கு தேவையான ஐட்டம்ஸு, அவருக்கு வந்து தலப்பா, அப்புறம் வேஷ்டி, ஷர்ட்டு, அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸு, பொங்கல், சக்கரை பொங்கல் இன்னும் எல்லாம் எது எதோ வந்து செஞ்சு முனீஸ்வர சாமியை கும்பிட்டு முடிச்சிடுச்சு.
எங்கள் அம்மா அப்பா அங்கிள் ஆண்டி எல்லாம் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்காக ரொம்ப ரொம்ப வந்து ரெஸ்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஓகேம்மா, எல்லாம் திருவாலங்காடு போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் பாருங்கள். ஓகே, நம்ம அப்புறம் சந்திக்கலாம்.